கண்ணா, இவங்க டாக்டரு எஸ் சித்ரா அப்படின்னு பேருங்க. நான் ஒன்றும் கேட்கல. என்ன வெரி பொலைட் டாக்டர், நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டாக்டரு. அவங்க சில அறிவுரைகள் சொல்லுவாங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் நல்ல விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க, கேட்டுங்க. சொல்லுங்க டாக்டர், சொல்லுங்க, பேசுங்க ஏதாச்சும்.
இது நியூ எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலி. இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலாக மார்கழி மாதம் அதுக்கு தான் இது எஸ்பெஷலி பண்ணுறது.
மைக் மைக் வச்சுக்கோங்க டாக்டர். ம் குஷி
லைக் because சின்ன வயசுலேருந்து நீங்கள்லாம் கற்றுக்கிட்டு இருக்கீங்களே, ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ஸோ ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இந்த ஜென்ரேஷன்லையும் இந்த மாதிரி வர்றது ரொம்ப ரொம்ப ஆக்சுவலி ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
அம்மா
ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்க வரச்சே நல்லா இருக்கு.
அப்புறம்
நான் வருண் சொல்லு. வருண்
நீங்க வர
நீ பேசுறா.
பாட்டு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
இந்தாங்க டாக்டர்.
இந்தாடா பேசுறா.
ஆமா.
இந்தா.
யார் பேசுகிறாங்க?
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். இந்த மாதிரி பாடுறதுனால மதி நிறைந்த நன்னாள், அதாவது இந்த மாதம் ஃபுல் லைஃப் லாங் வந்து நிறைய அறிவு கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஆண்டாள். அதனால இப்போ இந்த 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 மந்தில் வந்து நிறைய பேருக்கு எக்ஸாம் வரும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அப்போ இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது மதி நிறைந்த நன்னாள். அந்த மாதிரி இது மதினா அறிவு, அறிவு நிறைந்த நன்னாள் மாதிரி எங்களுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
சரி, மதிக்கு இன்னொரு பேர் என்ன, இன்னொரு மீனிங் என்ன?
மதினா நிலவு.
ஏய் ஏய், நம்மளுக்கு காலில் உடனே இருக்கான். ரெண்டு டீம் தான் அண்ணா. நீங்க நீங்க உங்க டீம் ஒரு கேள்வி கேள்வி அது நீங்க இவங்க நீங்க இவங்களை கேட்கணும். இவங்க தப்பு நான்
எல்லாம் எல்லாம் கேட்கலாம். பாவா எழுந்தராய்.
எட்டாவது பாட்டு.
ஒரு மைனஸ் மைனஸ் போடு. இப்போ
புரியல.
நீ சொல்லக்கூடாது.
டிஸ்டர்ப் பண்ணாத.
ஊமையோ அன்றிச்செவடோ எத்தனாவது பாசுரம்?
ஒன்பதாம் பாசுரம். ஒன்பது.
உன்னை கேட்கலாமா? நீ சீனியரு.
ஆ, நாங்கெல்லாம் ஒரே டீம்.
லக்கு
கீழே போய் பார்த்துக்கோ. ஏய், ஓ இல்ல இல்ல, ஒரு டீமுக்கு ஒரு கொஸ்டின், இன்னொரு டீமுக்கு ஒரு கொஸ்டின் மாத்தி மாத்தி கேட்பாங்க.
நீங்க கேட்டு
கூடாது. ஓகே.
அதாவது ஆம்,
நடுவர் பாயிண்ட் போடும்.
பறை கொள்வான் அன்றுகான், இது எந்த ல- எந்த பாட்டுல வருது? பறை கொள்வான் அன்றுகான்.
தெரியுமா? கை தூக்கலாம்.
ம் சொல்லு.
இருபத்தி ஒன்பதாம் பாசுரம் இர சிற்றம் சிறுகாலு.
Okay, very good. அந்த லைன் சொல்லுமா?
ஏந்தி
ஏந்தும் தடக்கை.
ஏந்தும் தடக்கையான்.
நீங்க
பதினாலு.
பதினாலு.
உங்கள் பழக்கடை தோட்டத்து
ரைட். அது என்ன?
நதியா.
சங்கோடு சக்கரம் ஏந்தும்.
பதக்கையன். சங்கோடு சக்கரம் ஏந்தும் அப்படின்னு அர்த்தம்.
Very good.
Clap பண்ணும்பா.
சங்கோடு சக்கரம் ஏந்தும் பதக்கையன். பதக்கையன்.
வங்கக்கடல் கடையும் போது எதுக்காக கடைஞ்சாங்க?
முக்கியமான
யார் சொல்றீங்க?
சார், நான் சொல்றேன்.
சரி, ஓகே, நீ சொல்லு.
அமிர்தம்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க.
இதெல்லாம் ரொம்ப ஈஸியான கொஸ்டின். இதெல்லாம் கேட்க கூடாது. இதெல்லாம் பாயிண்ட் வேலிடான பாயிண்ட் கிடையாது.
சரி, ஓகே.
இருபத்தி மூன்றாவது பாசுரம்.
பொங்கி மீதளிப்பன் பொங்கின்னு வரும் அதுலயும்.
வேரி மயிர் பொங்கன்னு அவர் கேட்டாரு, நீ என்ன எதிர் பொங்கின்ற?
வாய் செய்த மூணு இருக்கு.
இருபத்தி ரெண்டு.
ஆ, அந்த லைன் சொல்லு.
கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே.
Very good.
அங்கன்வாடி.
சொல்லுங்க.
ஆறாவது பாட்டுல உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும்.
சங்கோடு சக்கரம், இது எல்லாருக்கும் தெரியும். இந்த பாட்டுல வருதுப்பா.
பாலாஜிக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டாச்சே. பதக்கையன்.
பதினாலு.
பதினாலு பாட்டு. இன்னொரு பாட்டு எங்க வருது?
நாலு.
நாலு. அந்த சங்குக்கும் சக்கரத்துக்கும் சயின்டிபிக் டெஃபினேஷன்.
ஏய், இது ஏற்கனவே
லைட் சார், அது வந்து three lakhs kilometre speeds per second sir.
Three lakh ஆ
kilometre kilometres.
ஆ சொல்லு. ஓகே. ஆ.
அப்புறம் சவுண்டு வந்து வ- வலமுறின்னு ஒரு சங்கு சார். அது வந்து ஒரு டைப் ஆஃப் சங்கு. அதில் இருக்கிறது வந்து பஞ்சசன்யம்னு ஒரு சங்கு. அது வந்து இருபத்தி ஆறு. அது வந்து சொல்ற
ஸ்பீடும் த்ரீ லேக் கிலோமீட்டர் கிடையாது, த்ரீ லேக் மீட்டர் தான். இது தப்பு தான்.
வாய் திறவாய்.
பத்தொன்பதாம் பாசுரம்.
அவன விட்றா. டேய், நீ சொன்ன நெகட்டிவ் பாட்டு.
இன்னொரு வாட்டி சொல்லக்கூடாது.
கூடிய பாட்டு என்னென்ன? ஆ, நீ ஒரு- ஒரு- ஒரே ஒரு
அப்படியா? சரி, கிஃப்ட் வாங்கி சார்.
எத்தனை பாட்டு? ஆ, அப்புறம் அடுத்தது.
One three twenty two thirty.
Sir.
Correct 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 correct. திங்கள் மும்மாரி பெய்து.
இருபத்தி ரெண்டுல.
திங்களும் ஆதித்யனும்.
முப்பதுல.
திங்கள் முகத்து சேவையாய் சென்றது.
ஆ, very good, very good, very good.
திங்கள் திருமுகம். சரிஞ்சா சரிஞ்சா சொல்லு சொல்லு சொல்லு, தப்பா சொல்லக்கூடாது.
ஒன்று மூணு.
யார் வேணா சொல்லலாம், சொல்லுமா.
ஒன்று, மூணு, பதினாறு, பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழுல இருந்து முப்பது.
கிட்டத்தட்ட முடிஞ்சாச்சு.
லாஸ்ட்.
லாஸ்ட் கேள்வியா? யார் கேட்கணுமா?
சார் சார் லாஸ்ட் உங்களுக்கு.
எல்லாரும் எக்ஸ்பர்ட்டா தான் இருக்காங்க.
எக்ஸ்போர்ட்.
பயங்கரமா
சரி.
ரொம்ப கஷ்டமான கேள்வி கேளுங்க.
ஒரே இப்ப ரெண்டு டீம் தான். இப்ப ரெண்டு டீம்ல
இவங்க எங்கெங்க எங்க எங்க போயிருக்காங்க, என்ன இடத்துல பிரைஸ் வாங்கியிருக்காங்க?
உங்களுக்கும் அப்ப அர்த்தம் தான் கேட்டிருக்கணும். அப்ப அப்ப நீங்க அமைதியா இருக்கணும். எங்களுக்கு கேட்கும் சார், மைனஸ் போடுங்க சார்.
ஆ, ஒரு சரிப்பா.
இரு.
எங்களுக்கு கேட்கும் போது அவங்க வாய் தந்தாங்க, மைனஸ் போடுங்க சார்.
இன்னும் இல்லடா, இன்னும் உங்களுக்கு கேட்கவே இல்லையே நானு.
ஏய் நான்
கேட்கவே இல்ல.
லாஸ்ட் கொஸ்டின் தான்.
ஏய் நான்
சரி, லாஸ்ட் கொஸ்டின்டா. ஒரு நிமிஷம் இரு.
எந்த டீமுக்கு? ரெண்டு டீமுக்குமா? அவங்க டீமுக்குமே.
இல்ல இல்ல, அவங்க டீம் அவங்க டீம்.
அவங்க டீமுக்கு மட்டும்தான்.
அதுதான் நீங்க முடிஞ்சிச்சு.
இப்போ ஆ, சரி.
அமைதியா ரா.
இந்த இந்த கேள்வி யார் சொல்றீங்க பார்ப்போம்.
கொமட்ல குத்திடுவேன்.
திருப்பாவையில, ஆனா இது நீ சொல்லலனாலும் அதுக்கு நான் உதவி ஒத்துக்க மாட்டேன். திருப்பாவையில ஆஹ் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல திருப்பாவை எந்த பாட்டுல இருந்து எந்த பாட்டு வரைக்கும் வருது? இப்ப என்ன செய்ய, இப்ப என்ன?
புரியல சார்.
நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இருக்கா?
ஆ
அதுல திருப்பாவை எந்த பாட்டுல இருந்து எந்த பாட்டு வரைக்கும் வருது?
சார் ஒண்ணுல இருந்து முப்பது ஃபுல்லாவே வருது சார். நாலாயிரத்து.
ஏய், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இருக்கு. நாலாயிரம் அது நடுவுல
நாலாயிரம் திவ்ய பிரபஞ்சம் மூணாயிரத்தி ஐநூத்தி எண்பது அந்த மாதிரி எதுல இருந்து எதுல வருது?
நடுவுல இருந்து வரும்.
சார், நான் சொல்லுவேன். பதினஞ்சுல இருந்து
அம்மா, ரித்திகா, உங்களுக்கு
கரெக்ட் ஆன்சர் சார். இருபதாவது பாட்டு சார்.
அதெல்லாம் கிடையாது.
ஐயோ,
நானூத்தி எழுபத்தி நாலு, four hundred and seventy four to five hundred and three. இது லேட்டஸ்டா சேர்த்தேன் இந்த இது, ஏன்னா இது தெரியணும்னு சொல்லிட்டு அப்பார்ட் ஃப்ரம் that இது
அது லேட்டஸ்டா சேர்த்ததுனால late.
இந்த கொஸ்டின் வந்து இது இல்ல, வேற கொஸ்டின்.
அதான். சரி, ஓகே, இது ஒன்று கிடையாது. இப்போ நாராயணன் ஒரு பாட்டெல்லாம் சொல்லுப்பா.
சார்
ஏய் நீ சொல்லாத, அங்க பாரு, அவன் சொல்றான்,
ஏன்னா நாராயணன் பத்தி தான் பாடுறோம். சொல்லு சொல்லு சொல்லு.
ஒன்னாவது பாட்டு
ஆ ஓகே, அப்புறம்
அவன் சொல்றான்,
நாராயணனே நமக்கே படை தருவான்.
எத்தனா பாட்டு?
ஏழாவது பாட்டு நாராயணமூர்த்தி.
நாராயணன்.
நாராயணன் அம்மா,
அவனே சொல்றான்.
ஓகே, அப்புறம் அப்புறம்
நாராயணன் அம்மா, நாராயணன் அம்மா.
நாராயணன் அம்மாள்.
எத்தனாவது பாட்டு? பத்தாவது பாட்டா?
பத்து. ஆமா பத்து தான். நாராயண அம்மாள். சார் நீங்க சொல்லி கொடுக்குறீங்க சார். அது ஒண்ணுனா.
டைம் ஆச்சு, டைம் ஆச்சு. Okay, right.